காலையில் எந்திரிச்சு கண் விழிச்சதும் ஒரு Bison மூஞ்சியில் முழிச்சா எப்படி இருக்கும்? இன்றைக்கி இந்த டே எனக்கு இப்படி தான் ஆரம்பிச்சது. ஏர்லி மார்னிங் வீட்டுக்கு வெளியில் ஒரு சத்தம் கேட்டு எந்திரிச்சு போய் பார்க்கலாம் அப்படின்னு ஸ்க்ரீனை விலக்கி பார்த்தேன். நல்ல வேளை கதவை திறக்கல. ஜஸ்ட் ஸ்க்ரீனை விலக்கி ஜன்னல் வழியாக பார்த்தா
இவன் இப்ப இங்க வந்தா ரொம்ப கணக்கச்சிதமா வந்து நிக்கிறான்.
வீட்டுக்கு வெளியில் ஜன்னலுக்கு அந்த பக்கம் காட்டு மாடு, இந்த பக்கம் நான், ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்குறோம். என் கண்ணவே என்னால் நம்ப முடியல. கனவு காண்றோமா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை கசக்கிட்டு தூக்க கலக்கத்தில் இருக்கிறோமா அப்படிங்கிறக்காக கண்ணை கசக்கிட்டு மறுபடியும் பார்க்குறேன். ஆமாம், அது பைசனே தான், காட்டு மாடே தான். இங்கே இருக்கிற லோக்கல் மக்கள் அதை காட்டு மாடுன்னு தான் சொல்லுவாங்க. அதே லாங்குவேஜ் எனக்கும் வருது. 5 அடி 6 அடி தூரத்தில் இவ்வளோ பக்கத்தில் நான் காட்டு மாடை பார்த்ததே இல்லை. ஒரு 100 மீட்டர் 200 மீட்டர் தூரத்துலேருந்து பார்த்துருக்குறேன். பட் இவ்வளோ பக்கத்துலேருந்து பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. சரி, ஒரே ஒரு காட்டு மாடு தான் இருக்குதுன்னு நினச்சா பக்கத்தில் பார்த்தா அதுக்கு பின்னாடி இன்னொரு காட்டு மாடு, அதுக்கு பின்னாடி இன்னொரு காட்டு மாடு. ஸோ கவுண்ட் பண்ண ஆரம்பித்தேன். கண்ணுக்குட்டியோடு சேர்த்து மொத்தம் 8 காட்டு மாடு வீட்டை சுற்றி. ஃபஸ்ட் டைம் இந்த வீட்டை சுற்றி காட்டு மாடு இந்த ஏரியாவில் இப்போ தான் நான் பார்க்குறேன். இனிஷியலாக என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியலை. அது மனுஷங்களை பார்த்தோன்னே கொஞ்சம் மிரள ஆரம்பிச்சது. இருந்தாலும் அது பயப்படலை. கொஞ்சம் தள்ளி போய் அது பாட்டுக்கு புல்ல மேய ஆரம்பிச்சிருச்சு. நான் வீட்டில் இருக்கவங்களெல்லாம் எழுப்பி விட்டு, ஏ காட்டு மாடு வந்திருக்கு, எந்திரிச்சு பாரு பாருன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எழுப்பி விட்டு ஃபஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் அதுக்கு பயந்து ஒளிஞ்சிருந்து ஸ்க்ரீனுக்கு பின்னாடி இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா எங்களை பார்த்தா அது வந்து கொஞ்சம் மிரள ஆரம்பிச்சது. சரி, அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அது என்னதான் பண்ணுதுன்னு பார்ப்போம்னு கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். நான் உடனே மொபைல் எடுத்து வீடியோலாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த கண்ணாடியில் இருக்கிற மிஸ்ட்னால வீடியோ கூட கிளியராக தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு கவலை வேற. 10 நிமிஷம் ஆச்சு, 15 நிமிஷம் ஆச்சு, 20 30 நிமிஷம் ஆன உடனே வீட்டில் இருக்கவங்க எல்லாம் மறுபடியும் அவங்க தூக்கத்தை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் எனக்கு காட்டு மாடை அப்படியே விட்டுட்டு போகிறதுக்கு மனசு வரல. ஜஸ்ட் உட்காந்து வேடிக்கை பார்க்கணும்னு தான் தோணுச்சு. வீட்டை சுற்றி க்ரீனரிஸாக இருக்கிறதுனால இங்கேருந்து கிளம்புற மாதிரி தெரியல. அது பாட்டுக்கு புல்லெல்லாம் மேய ஆரம்பிச்சிருச்சு. நானும் சரி மேய்ஞ்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு என் வேலையை நான் பார்க்க ஆரம்பிக்கல. இது எனக்கு ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. அதனால காட்டு மாட்டோட ஒவ்வொரு மூமெண்ட்டையும் வாட்ச் பண்ணணுங்கிறதுனால ஒளிஞ்சிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு இருந்தேன். காட்டு மாடு ஒரு 1 ஹவரில் கேஷுவல் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் நானும் என்ன பண்ணேன், ஸ்க்ரீனெல்லாம் நல்லா விளக்கி விட்டுட்டு ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணி நல்லா கிளியராக வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். 1 hour 2 hour ஆச்சு, 2.5 hour ஆச்சு. சரி, இது எப்போ தான் கிளம்பும் அப்படின்னு நினச்சா அது கிளம்புற மாதிரி ஐடியாவே இல்லை. அது இங்கேயே சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு 1 பாத்ரூம் 2 பாத்ரூம் எல்லாம் போயிட்டு கடைசியில் பார்த்தா
ஐயோ படுத்துட்டாரையா, படுத்துட்டாரே.
அம்மா படுத்துருச்சு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஏரியாவில் ஹால்ட்டு போட்டு புல் மேய்ஞ்சிட்ருக்கு.
இருக்கிற பூச்செடி எல்லாம் நாஸ்தி பண்ணிருச்சு. பாதி பூச்செடி அதுவே சாப்பிட்ருச்சு, பாதி பூச்செடியை அதுவே மிதித்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கிருச்சு. இந்த வீட்டில் ஒரு ப்ளம் ட்ரீ இருக்கும். இதில் ரொம்ப எல்லாம் காய்க்காது, ஒரு 7-8 காய் காய்க்கும் வருஷத்துக்கு, அவ்வளோதான். அப்புறம் பேஷன் ஃப்ரூட் கொடி இருக்கும், இதுலேயும் கொஞ்சம் காய்கள்லாம் நிறைய காய்க்கும். இங்கே இருக்கிற இந்த செடி கொடி எதையும் விட்டு வைக்கல, 8 மாடு சேர்ந்து எல்லாத்தையும் காலி பண்ணிருச்சு. ஃபஸ்ட் டைம்ங்கிறதுனால எங்களுக்கு வந்து துரத்துறதுக்கு எப்படி துரத்துறது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி துரத்துறதுன்னு தெரியல. அதனால் அதுவாக வந்து அதுவாக போயிரும்னு நினச்சி நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். துரத்துறதுக்கும் கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னா ஜைஜாண்டிக்காக ஒரு 3 மாடு, ஒரு பாகுபலியில் பார்த்த மாதிரி அது கிராஃபிக்ஸில் தான் பார்த்துருக்குறோம். பட் இங்கே டைரெக்டாக அது இவ்வளோ பக்கத்தில் இவ்வளோ பெரிய கொம்போட இது பக்கத்தில் பார்க்கும்போது துரத்துறதுக்கெலாம் வந்து தைரியம் வரல. அப்புறம் ஒரு மிட் சைஸில் ஒரு 4 மாடு, அப்புறம் சின்னதாக ஒரு கன்றுக்குட்டி. ஸோ மொத்தம் ஒரு 8 மாடு இந்த காம்பவுண்டுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 3.5 மணி நேரம் சுற்றி அடித்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு கடைசியில் ஒரு வழியாக ஒரு 9:30 மணியை போல் ஒன்றுனா நைஸாக அப்படியே எந்திரிச்சு வெளியே அப்படியே கிளம்பி போகுது. இதுக்கு வந்த வழி தெரியுமோ தெரியாதோன்னு நினச்சேன். ஆனால் அது வந்த வழியிலேயே எல்லா மாடையும் கூட்டுக்கிட்டு எல்லா அப்படியே குடும்பத்தோடு கிளம்பி போயிருச்சு. அது போன வழியில் நடந்து போன கால் தடத்தை பார்த்தா குழி குழியாக இருக்குது. அந்த அளவுக்கு அது ரொம்ப ஹெவியான மாடு போல். அதனால் அது நடந்து போன இடம் கூட குழி குழியாக இருக்குது. அது போனதுக்கப்புறம் எங்களுக்கு நிறைய வேலை வச்சுட்டு தான் போச்சு. வீட்டு வாசலில் அப்படி டைரெக்டாக சாணியால் சூப்பராக ஒரு கோலம் போட்டெல்லாம் போயிருக்கு. இதெல்லாம் இனிமேல் தான் கழுவி விடணும். காட்டு மாடுகளை இவ்வளோ பக்கத்தில் இருந்து பார்த்தது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்தாலும் அது வந்துட்டு போனதுக்கப்புறம் உண்டு பண்ண அந்த டேமேஜஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா ஒரு பூச்செடிகளையும் விட்டு வைக்கல, ஒன்றுமே இல்லை. அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக நாஸ்தி பண்ணிட்டு போயிருச்சு. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இல்லை உங்கள் வீட்டை சுற்றி இந்த மாதிரி காட்டு மாடு வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். This is Ramzan.